broccoli யை ஒரு முறை நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. broccoli யை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாவை பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு அஞ்சாறு பல் பூண்டு அதையும் நீங்கள் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் தூள், நான் இன்றைக்கி காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணி மிளகாத்தூள் தனியாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க broccoli யை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணிலாம் ஊற்ற வேண்டாங்க, நமக்கு நல்லா வெந்திருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இதுமாதிரி பெரட்டி விட்டால் போதும், நமக்கு நல்லா வெந்து வந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தோன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு வரும், அந்த தண்ணியே போதுங்க, அது வெந்துடும். அடுத்தது நமக்கு தேவையான அளவு தேங்காய், தேங்காவை நல்லா துருவி அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காவை மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிடலாங்க. அவ்வளோதான், நமக்கு டேஸ்டியான broccoli ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.